om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இப்போது உன் அப்பன் முருகன் எதுக்காக உன்கிட்ட பேசணும்னு காத்துக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? நான் உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை தான் சொல்றேன். நீ எப்படி நடந்துக்கணும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாதுன்னு உனக்கு நித்தமும் பல அறிவுரைகளை அள்ளி வழங்கினாலும் பல விஷயங்களை நீ கேட்டவனே மறந்து போயிடுற. சில விஷயங்களை செய்யணும்னு நினைக்கிற, அதுக்கப்புறம் அதையும் விட்டுற. அதையும் தாண்டி ஒரு சில விஷயங்களை மட்டுமே பின்பற்றி வாழ்ந்து வரும் என் செல்ல பிள்ளையே, எல்லாருக்கும் உன்னை பிடிக்கலையே நினைச்சு நீ வருத்தப்பட வேண்டாம். எல்லாருக்கும் உன்னை பிடிக்கணும்னா நீ நடிக்க மட்டும்தான் செய்யணும். அப்படி மற்றவர்களுக்கு உன்னை பிடிக்காத பட்சத்தில் நீ வாழ்கிறாய் என்றால் இன்னும் நீ நடிக்க கத்துக்கல. ரொம்ப யதார்த்தமா உன் மனசாட்சிக்கு உண்மையாய் நீ உலக வாழ்க்கையை வாழ்வதால் தான் எல்லாருக்கும் உன்னை பிடிக்கவில்லை என்பதை புரிந்து கொள். அதுக்கு பதிலா யாருக்கும் உன்னை பிடிக்கணும்னு எதிர்பார்க்கறதுக்கு பதிலா தன்னம்பிக்கையோடு உன் வாழ்வில் வெற்றி பெற வேலை செய். அடுத்தவங்க கையை எதிர்பார்த்து உன் வாழ்க்கையை வாழணும்னு நினைச்சினா உன்னுடைய வாழ்க்கையை அங்கேயே பறி போய்விடுமேன் செல்வமே. குறையோ நிறையோ உனக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை வச்சு உன் வாழ்க்கையை நிம்மதியாய் வாழ தயாராகு. உன் அப்பன் முருகனா உனக்கு துணையா இருக்கும்போது எல்லாமே நிச்சயமா மாறும். அதுவும் சீக்கிரமா மாறும். உனக்கான அழகான வாழ்க்கையும் நிச்சயமாக உன்னை தேடி வரதான் போகுது. நீ பயப்படாதே என் செல்வமே. நீ செய்த நல்ல செயல்களை யார் மறந்தாலும் மறக்காவிட்டாலும் உன் அப்பன் முருகன் நான் ஒருபோதும் மறப்பது கிடையாது. நீ தொடர்ந்து நல்ல செயல்களையே செஞ்சுக்கிட்டு எப்போதும் என் பிள்ளையாக வாழ தயாராகு. இந்த பிறவியில உன்னுடைய கடமைகள் என்னங்கிறத சரியா புரிஞ்சு வச்சுக்கிட்டு தானே நீ வேலை செய்யற. நானும் நிச்சயம் உன்னுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் நீ சரிவர செய்து சாதிக்கும்படி உனக்கு துணையா இருப்பேன். உன் வாழ்க்கையிலையும் நிச்சயமாக நல்லது நடக்குமேன் செல்வமே. இத்தனை நாளா நீ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த விஷயம் இன்னும் நடக்கலையேன்னு நீ ஏங்குவது எனக்கு தெரியும். அது நடப்பதற்கு உரிய வேலைகளையெல்லாம் நான் முடிச்சிட்டேன். அதற்கு முன்பாக உன் வாழ்க்கை பாதையில் வரும் எல்லாரும் வழிப்போக்கர்கள் தான்ங்கிறத புரிஞ்சுக்கோ. என்ன கஷ்டம் வந்தாலும், என்ன நல்லது நடந்தாலும், பிரச்சனை வந்தாலும், இன்பம் வந்தாலும் உன் வாழ்க்கை பயணத்தில் நீதான் எல்லாவற்றையும் தனியாக எதிர்கொள்ளணும். உன் வாழ்க்கையில நீ மட்டும்தான் உனக்கு துணையாகவும் நீ மட்டும்தான் உனக்கு தைரியமாகவும் இருக்கணுன்றத மறந்துவிட வேண்டாம் என் செல்வமே. என்னுடைய பிள்ளைகள் யாரா இருந்தாலும் சரி, ஒரு மனிதனாக நீங்க இருந்து உங்க பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வைக்கிறதை காட்டிலும் அவங்களுக்கு எப்படி வேலை செய்யணும், எப்படி உழைக்கணும், எப்படி சுயமா சிந்திக்கணும், எப்படி தைரியமா எல்லாத்தையும் சமாளிக்கணுன்றதை சொல்லி கொடுத்தீனா அவர்கள் வாழ்வில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுக்கொள்வார்கள். அப்படி அவங்க வெற்றி பெறுவதற்கான வழிகளை தான் நீ காட்டணுமே தவிர, என் பிள்ளைங்களுக்கு நான் சொத்து சேர்த்து வைக்கிறேன்னு நீ ஓடி ஆடி கஷ்டப்பட்டு அலைஞ்சு திரிஞ்சு அவங்களுக்காக எந்த பெரிய விஷயமும் செய்ய வேண்டாம். அது அவர்களை சோம்பலாக சோம்பேறிகளாக மட்டும் ஆக்காது, அவங்களை புத்தியற்றவர்களாகவும் அவங்களுக்கு கஷ்டப்படுத்துற அவங்களுக்கு கஷ்டமான வேலையை செய்யக்கூடிய தகுதியற்றவர்களாகவும் கூட மாத்திரும். அவங்களுக்கு திறமையா சிந்திக்கக்கூடிய சிந்தனை திறனையும் கெடுத்துவிடும். எப்போதுமே நானே உனக்கு சொல்லியிருக்கேன், மீனை கொடுக்கறதை விட மீன் பிடிக்க கத்து கொடுன்றது போலதான் அவர்களுக்கு சொத்து சேர்த்து வைப்பதை விட சொத்து சேர்ப்பதற்கும் மகிழ்ச்சியாய் வாழ்வதற்கும் என்னென்ன செய்யணுன்ற விஷயத்தை சொல்லி கொடுத்து விடு என் செல்வமே. எல்லா மனிதர்களும் தினமும் ஏதாவது ஒரு ஆசையோடும் எதிர்பார்ப்போடும் இருந்தாலும் பல சமயங்கள்ல அது ஏமாற்றமாகவே போகுதே நினைச்சு கவலைப்படாத. எந்த விஷயம் உன்னை ஏமாற்றப்படுத்தியதோ, எந்த விஷயம் உனக்கு நித்தமும் ஏமாற்றத்தை தருகிறதோ அதை சரி செய்யதானே நான் இருக்கேன். ஆமையானது ஆயிரம் முட்டை போடும். ஆயிரம் முட்டைகளையும் போட்டுட்டு அமைதியா ஒரு ஓரமா இருக்கும். ஆனா கோழி ஒரு முட்டை போடுறதுக்குள்ளவே கத்தி கத்தி ஊரையே கூப்பிட்டு விடுகிறது தானே. அதே போலதான் இங்க இருக்கும் மனிதர்களும் ஒரு சின்ன உதவி செஞ்சுட்டாங்க, ஒரு சின்ன ஒரு நல்லது செஞ்சுட்டாங்கன்னா உடனே உலகத்துல இருக்கவங்க அத்தனை பேர்ட்டையும் போய் சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு நான் அது செஞ்சேன் இது செஞ்சேன்னு பெருமையா பேசிக்குவாங்க. ஆனா உண்மையிலேயே நல்லது செய்யக்கூடிய மனிதர்கள் ஆயிரம் பேருக்கு அள்ளி அள்ளி கொடுக்கறவங்க எந்த வார்த்தையும் சொல்லாம, நான் இதுதான் நல்லது செய்யறேன்றதை கூட வெளியில சொல்லாம இந்த கையில கொடுக்கறத அந்த கைக்கு தெரியாத அளவுக்கு நடந்து கொள்வார்கள். அப்படிதான் உதவியை மிகவும் யதார்த்தமாக யாருக்கும் தெரியாத வகையில் செய்யணுமே தவிர, நான் உதவி செஞ்சுட்டேன், நான் தானம் செஞ்சுட்டேன், நான் தர்மம் செஞ்சுட்டேன்னு பெருமையாக சொல்லக்கூடாது என் செல்வமே. உனக்கு தீமை செய்பவர்களுக்கு நிச்சயமாக தண்டனை கொடுக்க தான் போறேன். அதுவும் அதிர்ஷ்டம் இருந்தா அது உன் கண்ணு முன்னால நிச்சயமா நடக்கும். கண்ட இடத்தில் கொட்டக்கூடாதது குப்பைகள் மட்டுமல்ல, உன் வீட்டு பிரச்சனைகளையும் கண்ட கண்ட இடத்துல வச்சு பேச வேணாம். வாழ்க்கைனா பிரச்சனைகள் வரதான் செய்யும். குடும்பத்துல யாராவது ஒருத்தர் தவறு செய்யதான் செய்வாங்க. அதை பற்றி எல்லா இடங்களிலும் பேசவோ விவாதிக்கவோ வேண்டாம் என் செல்வமே. உன்னை பத்தி கவலையே படாதவங்களுக்காக நீ ஏன் கண்ணீர் சிந்துகிறாய்? அது அர்த்தமற்றதல்லவா? யார் உனக்காக யோசிக்கிறாங்களோ, யார் உன் வாழ்க்கையை பத்தி யோசிக்கிறாங்களோ அவங்களுக்காக சிந்தனை செய். அதை விட்டுட்டு உனக்கு கெடுதல் செய்ய நினைக்கிறவங்களையும் உன்னை கஷ்டப்படுத்தியவர்களையும் நினைச்சு நீ கண்ணீர் சிந்தவோ வருத்தப்படவோ வேணாம். நீ நல்லவனா இருந்தும் கூட இந்த உலகமே உன்னை குறை சொல்லுச்சுன்னா அதுக்காக நீ சோர்ந்து போய்விடக் கூடாது என் செல்வமே. யார் உன்னை என்ன சொன்னாலும் கண்டுகொள்ளாமல் கடந்து போய்கிட்டே இரு. நீ திரும்பி பார்த்தீனா உன்னை குறை சொன்னவங்க அதே இடத்துலதான் இருப்பாங்க. ஆனா நீ முன்னேறி இப்ப தாண்டி போயிருப்பாய் தானே. உனக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல ஏமாற்றங்கள் நிகழ்ந்தால் உனதே உடனே உனது சிந்தனையை திசை திருப்பிக்கொள். ஏன்னா எப்பவுமே ஒரு விஷயம் மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி நடக்குது, மனசுக்கு வருத்தத்தையும் வேதனையும் கொடுக்குதுன்னா அதையே யோசிச்சுக்கிட்டு அங்கேயே சோர்ந்து போய் உக்காந்துராம மனதை வேறு விஷயத்துல திசை திருப்பணும். அந்த விஷயத்தை அப்படியே நிறுத்திட்டு அதை ஒதுக்கி வச்சுட்டு அடுத்து என்ன செய்யணுன்ற உன் வாழ்க்கைக்கான விஷயங்களை நீ கவனம் செலுத்தினால் நீயே ஜெயித்து விடலாம் என் செல்வமே. காயப்படுத்தும் மனிதர்களிடம் ஒருபோதும் நியாயம் கேட்டு நிற்காதே. ஏன்னா அவங்க நல்லவங்களா நியாயமானவங்களா இருந்திருந்தா முதல்ல உன்னை காயப்படுத்திருக்கவே மாட்டாங்க. மனிதர்கள் எல்லாருமே தான் செய்வது தவறு என தெரிந்தும் செய்யக்கூடியவர்களாக, தன் சுயநலத்துக்காக என்ன பாவம்னாலும் செய்ய தயாரானவர்களாக தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட மனிதர்களிடம் போய் ஏன் இப்படி செஞ்சீங்கன்னு நியாயம் கேட்பது வீணானது தானே.
அப்படி நீ நியாயம் கேட்டு போனாலும் உன்னை வேறு விதமாக இன்னும் காயப்படுத்தி கண்கலங்க செய்து விடுவார்கள் என் செல்வமே. உன்கிட்ட என்ன இருக்கோ அதை நினைச்சு திருப்தி பட்டினா மகிழ்ச்சி உன் வாசல்ல வந்து நிற்கும். அதை விட்டுட்டு நான் உனக்கு என்ன செஞ்சாலும் திருப்தி அடையாமல் இது சரியில்லை அது சரியில்லைன்னு குறை சொல்லிக்கிட்டும் கோளாறு சொல்லிக்கிட்டுமே இருந்தா மகிழ்ச்சி காலாகாலத்திற்கும் உன்னை நெருங்க போவதில்லை. உன் மனது குழப்பமாக இருக்கும் சமயத்தில் நீ தனிமையை பழகு. யாராவது உன் மனம் காயப்படும்படி பேசிட்டாங்கன்னா அந்த நேரத்துல நீ மௌனத்தை பழகு. தனிமையும் மௌனமும் நீ ஜெயிப்பதற்கு ஒரு விஷயத்துல ஒரு வகையில உதவியாகத்தான் இருக்கும். யார் என்ன செய்தாலும் நீ எப்போதும் அன்பான வார்த்தைகளை அவர்களுக்கு திரும்ப பதிலடியாக கொடுத்தினா அது நிச்சயமா ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். யார் உன்னை அவமரியாதை செய்தாலும் அல்லது யார் உன்னை திட்டினாலும் குறை சொன்னாலும் சரி சரின்னு பொறுத்து போய்கிட்டு அன்பான வார்த்தைகளை பொறுமையா பேசினா அவர்கள் மனசும் நிச்சயமாக மாறும் என் செல்வமே. நீ துன்பத்தை சந்திக்க தயாராக ஆளாக இருந்தினா உனக்கு பொறுமை என்ன என்னன்றது புரிய வரும். அவமானத்தை தைரியமாக சந்திக்கும் போதுதான் உறுதியோடு வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வழிகளும் வேகமும் விவேகமும் உனக்கு புரிய வரும். பசியை சந்திக்கும் போது உணவின் அருமை தெரிய வரும். தோல்வியை சந்திக்கும் போது வெற்றி பெறுவதற்கு என்ன செய்யன்ற வழி உனக்கு புரிய வரும். அதனால்தான் துன்பத்தை சந்தித்தாலும் அவமானத்தை சந்தித்தாலும் பசியை சந்தித்தாலும் தோல்வியை சந்தித்தாலும் தைரியமா இரு. அடுத்து நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். உன் வாழ்க்கைக்கான வழிகளையெல்லாம் நான் காட்டுவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ வாடி போய் நின்ற போது உன்னை தேடி வந்து உதவியர்களை ஒருபோதும் மறக்க வேண்டாம். நீ தேடி போய் உதவி கேட்டும் ஒரு சிலர் உதவ மறுத்தார்களே, அவர்களையும் ஒருபோதும் மறக்காதே. உனக்கு உதவி செஞ்சவங்களுக்கு நாளைக்கு நீ நிறைய செய்ய பாரு. உனக்கு உதவி செய்ய மறுத்தவர்களை விட்டு நீ விலகி நின்றுவிடு. கூடிய சீக்கிரம் அவர்கள் அவர்களுக்கான உதவியை கேட்டு உன் வீட்டு வாசல்ல வந்து நிக்கதான் போறாங்க. எதிரி இல்லை என்றால் இன்னும் நீ லட்சியத்தை நோக்கி பயணிக்கவில்லை என்றுதான் அர்த்தம். எல்லா மனிதனுமே வாழ்க்கையில முன்னேறணும்னு துடிக்கும் போது அதற்கான வேலைகளை செய்யும் போது அவனை சுற்றி எதிரிகள் தானாகவே முளைத்து வருவார்கள். அதுதான் நீ ஜெயிக்க போறங்கிறதுக்கான அறிகுறி.